வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் வங்கிக் கணக்கு திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்களின் தகவல்களை பதிவு செய்வதற்கான முகாம்கள் நாடு முழுவதும் நடைபெற்று வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு முப்பத்து ஐந்து அத்தியாவசிய மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பேருந்துகள் நவீனமயமாக்கப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சித்தேந்தர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் வங்கிக் கணக்கு திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்களின் தகவல்களை பதிவு செய்வதற்கான முகாம்கள் நாடு முழுவதும் நடைபெற்று வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், கிராம பஞ்சாயத்து அளவில் இந்த முகாம்கள் நடைபெறுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்காக ரிசர்வ் வங்கி மற்றும் இதர வங்கி அலுவலர்களுக்கு பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதற்கிடையே இந்த திட்டத்தின் கீழ் பயனடைந்தோர் எண்ணிக்கை ஐம்பத்து ஐந்து கோடியை தாண்டியுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், வாடிக்கையாளர் படிவத்தை பூர்த்தி செய்வதற்காக நாடு முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் நடைபெற்று வரும் முகாம்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடு முழுவதும் ஆயிரத்து முன்னூறு ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் பாவ்நகர் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய ரயில் சேவையை தொடங்கி வைத்து அவர் பேசினார். பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் ரயில் நிலையங்களின் தூய்மைப் பணிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் முப்பத்து நான்காயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு ரயில் வழித்தடங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ரயில்வே துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். தேசிய மருந்து விலை ஆணையம் முப்பத்து ஐந்து அத்தியாவசிய மருந்துகளின் விலையை குறைத்துள்ளது. பொதுமக்களுக்கு குறைந்த செலவில் மருந்துகள் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் தொடர் சிகிச்சையில் உள்ளவர்கள் பயனடைவார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி தெரிவித்து வருவதாக மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் குற்றம் சாட்டியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தெரிவிப்பது ஏற்புடையது அல்ல என்று கூறினார். இதற்கிடையே தேர்தல் ஆணையம் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ப சிதம்பரம் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கையை காங்கிரஸ் அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் எதிர்கொள்ளும் என்று கூறியுள்ளார்.
தமிழகத்தில் அரசு பேருந்துகள் நவீனமயமாக்கப்பட்டு வருவதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். பெரம்பலூரிலிருந்து ஐந்து வழித்தடங்களில் பேருந்து சேவையை தொடங்கி வைத்து அவர் பேசினார். மகளிர் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான கட்டணமில்லா பேருந்து சேவை தொடங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இது மகளிரிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் திரு சிவசங்கர் கூறினார். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் சேலம், கோவை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் வளர்ச்சிப் பணிகள் நடைபெறவில்லை என்று பிஜேபி மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் கூறியுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு தினத்தையொட்டி சங்ககிரியில் உள்ள அன்னாரது நினைவிடத்தில் மலரஞ்சலி செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி அஇஅதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் நம்பிக்கை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியால் கடந்த வாரம் திறந்து வைக்கப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தில் இன்று முதல் விமான போக்குவரத்து தொடங்கியது. இந்த விமான நிலையம் அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளதாக பயணி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
தூத்துக்குடி ஏர்போர்ட் வழியா ரொம்ப வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க மலேசியால இருக்கோம். ஸோ சென்னை போறதுக்கு இங்க இருந்து சென்னை போய் சென்னையில இருந்து மலேசியா போவோம். இந்த ஏர்போர்ட் முன்னாடி ரொம்ப சின்னதா இருந்துச்சு. இப்போ நல்லா பெரிய ஏர்போர்ட்டா ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. இது நல்லா வசதியா இருக்குது. இன்னும் இன்டர்நேஷனல் பிளைட்ஸ்லாம் இதுக்கு வந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணிருக்காங்க. உள்ளக்க எல்லாம் ரொம்ப நீட்டா ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணிருக்காங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த ஊர்களுக்கெல்லாம் பக்கத்துல இப்படி ஒரு பெரிய ஏர்போர்ட் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாவும் இருக்குது.
சுதந்திர தினத்தன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் பங்கேற்க திருவண்ணாமலையைச் சேர்ந்த பள்ளி மாணவிக்கு அழைப்பிதழ் வழங்கப்பட்டது. இது தமக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமை அளிப்பதாகவும் உள்ளது என்று மாணவி அமிதேஸ்வரி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் அமிதேஸ்வரி, டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்க அம்மா பேர் ராஜேஸ்வரி, அப்பா பேர் கே முருகானந்தம். பிரசிடென்ட் கிட்ட இருந்து எனக்கு இன்விடேஷன் வந்திருக்கு, August fifteen Independence Day celebrate பண்றதுக்கு நியூ டெல்லியில. எனக்கு இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாவும் பெருமையாவும் இருக்கு. எங்க ஸ்கூல்ல இருந்து இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணி சிபிஎஸ்சி நடத்தின காம்படிஷன் மூலமா பிரேர்னான்னு நாங்க ஒரு ஆர்கனைசேஷன் அட்டன் பண்ணோம். அது வந்து குஜராத் வாத்நகர், அதாவது மோடிஜி பர்த் பிளேஸ்ல எங்களை கூட்டிட்டு போய் ஒரு செவன் டேஸ் அங்க தங்க வச்சு ஹியூமன் வேல்யூ சொல்லி கொடுத்தாங்க. அங்க நாங்க வந்து தமிழ்நாடை ரெப்ரசென்ட் பண்ற விதமா நாங்க ரெண்டு பேர் இங்க இருந்து போயிருந்தோம். அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்ல இருந்து ரெண்டு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. மொத்தம் டுவெண்ட்டி மெம்பர்ஸ் இருந்தோம். அதுல இருந்து என்ன செலக்ட் பண்ணி இந்த பார்ட்டிக்கு இன்விடேஷன் கொடுத்திருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாவும் பெருமையாவும் இருக்கு.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற வல்வில் ஓரி விழா இன்று நிறைவடைந்தது. ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் இதனை பார்வையிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள், கொல்லிமலை மலைவாழ் மக்கள் உள்ளிட்டோர் விழாவை பார்த்து ரசித்தனர். இங்கு பல்வேறு மலர்களால் செய்யப்பட்ட பறவைகள், மரகதப்புறா, பாண்டாகரடி உள்ளிட்ட மலர் சிற்பங்களை சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டனர். தோட்டக்கலைத்துறை மூலம் மூலிகை கண்காட்சி அமைக்கப்பட்டது. நீரூற்று, விலங்கினங்களின் சிற்பங்கள் ஆகியவற்றையும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி துர்காமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற நிறைவு விழா நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் நலம், தாட்கோ, தோட்டக்கலை, வேளாண்மை, கூட்டுறவு, பழங்குடியினர் நலம் உள்ளிட்ட அரசு துறைகளின் சார்பில் நூத்தி தொன்னூறு பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகள், இளைஞர்கள் ஆகியோருக்கு பாராட்டு சான்றிதழ்கள், வில்வித்தை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கொல்லிமலையில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற வல்விலோரி விழா, சுற்றுலா விழா, மலர் கண்காட்சி ஆகிய விழாவை ஏராளமான சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு அநேக இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள அரசு இசைப்பள்ளியில் பகுதிநேர கிராமிய கலைப்பயிற்சி வகுப்பில் சேர பதினேழு வயதுக்கு மேற்பட்டோர் விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திரு அருண்ராஜ் கேட்டுக் கொண்டுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே நாட்டு துப்பாக்கி தயாரித்த நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் சுற்றுலாப் பயணிகள் இன்று குவிந்துள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சித்தேந்தர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். கிரீஸின் ஏதென்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபது கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் கசக்ஸ்தானின் பெக்கசில் அசம்பெக்கை வென்றார். பிரேசிலில் நடைபெற்ற சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஹாங்காங்கில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அவ்னி ஜங்கு வெண்கலப் பதக்கம் வென்றார். பதினோரு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியின் தொடக்க சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஹர்ஷ் வெற்றி பெற்றார். பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபது கிலோ எடைப்பிரிவில் அவர் சீனாவின் ஜியபவ் யுவனை வென்றார்.
இந்தியாவிற்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாளான இன்று முன்னூற்று எழுபத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் இங்கிலாந்து சற்று முன்வரை மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்து மூன்று ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் வங்கிக் கணக்கு திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்களின் தகவல்களை பதிவு செய்வதற்கான முகாம்கள் நாடு முழுவதும் நடைபெற்று வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு முப்பத்து ஐந்து அத்தியாவசிய மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பேருந்துகள் நவீனமயமாக்கப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சித்தேந்தர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.